மகேந்திரபுரி என்ற நாட்டை மகேந்திரவர்மன் என்கிற அரசன் ரொம்ப சிறப்பான முறையில் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு நம்பிக்கையான மூன்று அமைச்சர்கள் இருந்தாங்க. இருந்தாலும் மன்னர் அவங்களுக்கு ஒரு சோதனை வைக்கணும், அவங்கள சிறந்தவர் யார், உண்மையாகவே யார் தனக்கு உண்மையாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பரீட்சை வைக்கிறாரு. மூணு பேருக்கும் ஒரே மாதிரி மூன்று பைகளை தராரு. ஒரு ஒரு பை ஒரு ஒருத்தருக்கு தந்துட்டு, நீங்கள் போயிட்டு காட்டுக்கு போங்க, இந்த பை நிறைய நல்ல பழங்களை கொண்டு வாங்கன்னு மட்டும் சொல்லி அனுப்பிடுறாரு. மூணு பேரும் போகிறாங்க. முதல் அமைச்சர் நல்ல கனிந்த பணம் பழமாக, நல்ல இனிமையான சுவை கொண்ட பழமாக பார்த்து தேடி தேடி பார்த்து சேகரிக்கிறாரு அந்த பை நிறைய. இரண்டாவது அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, மன்னர் என்ன ஒவ்வொரு பழத்தையா எடுத்து பார்க்க போகிறாரு அப்படின்னு ரொம்பவும் அலட்சியமாக கிடைச்ச பழத்தெல்லாம் எடுத்து அந்த பை நிறைய நிரப்பிக்கிறாரு. மூன்றாவது அமைச்சர் மொத்தத்துக்கும் மோசம். மன்னர் என்ன பழத்தெல்லாம் திறந்தா பார்க்க போறாரு, ப இந்த பை எந்த பை பெருசா இருக்குன்னு பார்த்தா போதாதான் அவருக்கு, இதுக்கெல்லாமா நேரம் இருக்க போகுது அப்படின்னு அந்த பை நிறைய வெறும் காஞ்ச இலைகளெல்லாம் நிரப்பிக்கிறாரு. மூணு பேரையும் அரசவைக்கு வர சொன்ன நேரம் வந்தது. மூணு பேரும் பைகளை எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மூன்றாவது அமைச்சர் நினைச்ச மாதிரியே மன்னர் எந்த பையுமே திறந்து பார்க்கல. மாறுதலா ஒன்னே ஒன்று சொன்னாரு, மூணு பேரையும் மூன்று மாத காலங்களுக்கு தனித்தனி சிறைச்சாலையில அடைச்சி வச்சிருங்க, அவங்களுக்கு ஒன்றை சாப்பிட்றதுக்கு எந்த ஆகாரமும் தரமாட்டாங்க. மூணு பேரையும் சிறைச்சாலையில அடைச்சாச்சு. முதல் அமைச்சர் என்ன பண்ணாருன்னா, தான் சேகரித்து வச்ச இனிமையான சுவை கொண்ட பழங்களை சாப்பிட்டு ரொம்பவும் தெம்பா ஆரோக்கியமா நல்லபடியாவே தன் வாழ்க்கையை சிறையில கழிச்சாரு. இரண்டாவது அமைச்சர் சிறிது காலம் நல்ல பழங்களெல்லாம் சாப்பிட்டாரு. ஆனா அவர் ஏனோ தானோன்னு தானே சேகரிச்சாரு. ம அந்த இனிமையான பழங்களெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் அவர்கிட்ட இருந்தது கொஞ்சம் அழுகுன பழங்கள், நல்லா இல்லாத பழங்களை தான் இருந்தது. வேற வழி இல்லாம அதை சாப்பிட்டாரு. அதனால அவருடைய ஆரோக்கியம் கொஞ்சம் சீர்கெட ஆரம்பிச்சது. மூன்றாவது அமைச்சருக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் வெறும் காஞ்ச இலைகளை தானே சேகரிச்சாரு. அதனால அவர் பசியால வாடிக்கிட்டே இருக்க நிலைமை வந்தது. மூன்று மாத காலம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? அப்போ அவருக்கு என்ன நேர்ந்திருக்கும்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். மூன்று மாத காலம் முடிவுல வெளியில என் யாரு சிறையில இருந்து வராரு அப்படின்னு ராஜாவும் ரொம்ப ஆர்வமா பார்த்தா, அந்த முதல்ல போனார் இல்லையா அமைச்சர், அவர் மட்டும்தான் ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் இன்னும் சொல்ல போனா எப்படி உள்ள போனாரோ அதே மாதிரி திரும்பி வந்தார். இப்போ அந்த அமைச்சருக்கு ராஜா தகுந்த மரியாதை கொடுத்து நிறைய பரிசுகளையும் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து தலைமை அமைச்சர் அப்படிங்கிற பதவியை கொடுத்து சிறப்பிச்சாரு. இதுதான் உண்மைக்கான பலம். நம்ம யா வேற யாருக்கும் உண்மையா இருக்க வேண்டாம், நமக்கு நம்ம செய்யற செயலுக்கு தொழிலுக்கு உண்மையா இருந்தா அதுவே எல்லாமே நல்லதை செய்யும். நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும். யாரையும் ஏமாத்த வேண்டாங்க. முதல்ல நீங்க உங்களை ஏமாத்திக்காம நம்ம இந்த வேலையை நமக்கு கொடுத்துருக்காங்க, அந்த வேலைக்கு நம்ம உண்மையா இருக்கணும், நம்ம செய்யற தொழிலுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே வெற்றி நமக்கு. உண்மைக்கு எப்பவுமே பலம், உண்மைக்கு தான் பலம்.